பொங்கல் பண்டிகைனா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சூடான சக்கரை பொங்கல், கரும்பு, கொண்டாட்டம். ஆனா அதுக்குள்ள நம்ம ஆரோக்கியத்துக்கான ஒரு பெரிய ரகசிய வழிகாட்டி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த பாரம்பரிய விழா நம்ம உணவு பழக்கத்தை பத்தி உண்மையில என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்மள பல பேர் பொங்கலை ஒரு அறுவடை திருவிழாவா தான் பாக்குறோம். ஆனா நம்ம மூலம் என்ன சொல்லுதுன்னா, இது சூழலியல் ஊட்டச்சத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட முழுமையான வடிவம்னு சொல்லுது. என்னது சூழலியல் ஊட்டச்சத்தா? அதென்ன புதுசா இருக்கே? வாங்க, அத பத்தி தான் இந்த ஆய்வுல பார்க்க போறோம். சரி, நாம இந்த விஷயத்தை எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல இது ஏன் ஒரு பண்டிகை மட்டும் இல்லைன்னு பாப்போம். அப்புறம் அந்த சூழலியல் ஊட்டச்சத்துனா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். பொங்கல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற 7 முக்கியமான பாடங்கள் என்னென்ன, அதெல்லாம் நம்ம சாப்பாட்டுல எப்படி இருக்கு, கடைசியா இது எப்படி நம்மளோட இயல்பான ஒரு பழக்கமா இருந்துச்சுன்னு பார்க்க போறோம். ஓகே, முதல்ல பொங்கலை ஒரு புது கண்ணோட்டத்துல பாப்போம். இது வெறும் அறுவடைக்கு நன்றி சொல்ற விழான்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம தட்டுல என்ன இருக்கணும், அது எப்படி இருக்கணும்னு கத்து கொடுக்கற ஒரு பாடம் இது.
யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புக்கு எது நல்லதோ அது இந்த பூமிக்கும் நல்லதா இருக்கணும். இது எவ்ளோ எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து இல்லையா? நாம சாப்பிடுற சாப்பாடு நம்மள மட்டும் இல்ல, நம்ம வாழ்ற இந்த கிரகத்தையும் சேர்த்து தானே வளர்க்கணும்.
அப்போ இந்த சூழலியல் ஊட்டச்சத்துன்னு நாம சொல்றோமே, அதுக்கு சரியான அர்த்தம் என்ன? வாங்க, அதை இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, இது ஒரு முழுமையான பார்வை. அதாவது உங்க தட்டுல இருக்கிற சாப்பாடு உங்களுக்கு மட்டும் ஆரோக்கியம் கொடுக்க கூடாது. அது எங்க இருந்து வந்துச்சோ அந்த நிலத்துக்கும் அந்த சுற்றுச்சூழலுக்கும் சேர்த்து ஆரோக்கியம் கொடுக்கணும். எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆனது.
இது ஒரு காயினோட 2 பக்கங்கள் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நம்ம உடல் ஆரோக்கியம், குறிப்பா நம்ம வயித்துல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களோட ஆரோக்கியம். இன்னொரு பக்கம் இந்த பூமியோட ஆரோக்கியம். அதாவது விவசாயம் நல்லா இருக்கணும், சாப்பாடு ரொம்ப தூரம் பயணம் பண்ணக்கூடாது, பலதரப்பட்ட பயிர்கள் இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்தாதான் அது முழுமையான ஆரோக்கியம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எப்படி சாத்தியம்? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம பொங்கல் பண்டிகையிலேயே இந்த தத்துவத்தை விளக்குற 7 முக்கியமான பாடங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாமா?
முதலாவது பாடம், நாம எங்க எப்போ சாப்பிடுறோங்கிறத பத்தி.
பொங்கல்னாலே என்ன? புத்தரிசி, மஞ்சள், கரும்பு இதெல்லாம் எங்க இருந்து வருது? நம்ம ஊர்ல அந்த பருவத்துல விளையற பொருட்கள். இதுக்கு பேர் தான் ஜீரோ ஃபுட் மைல்ஸ். அதாவது உணவு பல மைல்கள் பயணம் செய்யாம அது விளைஞ்ச இடத்துக்கே பக்கத்திலே பயன்படுத்தப்படுது. அடுத்தது ரெண்டாவது பாடம். இது நம்ம சாப்பாட்டுக்கும் அது விளையற மண்ணுக்கும் இருக்கிற அந்த ஆழமான உறவை பத்தினது. புதிதா அறுவடை செஞ்ச அரிசியில சத்துக்கள் அவ்வளோ அதிகமா இருக்கும். அது நேரா நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. சிம்பிளான கணக்கு தான். மண் வளமா இருந்தா உணவு சத்தா இருக்கும், உணவு சத்தா இருந்தா நம்ம உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும்.
மூன்றாவது பாடம், நம்ம தட்டுல இருக்க வேண்டிய பன்முகத்தன்மை, அதாவது வெரைட்டி.
பாரம்பரியமா பொங்கலுக்கு 7 கறி கூட்டு வைப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு சூப்பரான உதாரணம். பல விதமான நாட்டு காய்கறிகளை சேர்க்கும்போது நமக்கு தேவையான எல்லா நுண்ணூட்டச் சத்துக்களும் கிடைக்குது. அதே சமயம் விவசாயத்துல பயிர் சுழற்சிக்கும் இது ரொம்ப உதவுது.
நாலாவது முக்கியமான விஷயம் அந்த உணவை நாம எப்படி தயார் செய்றோங்கிறதுல இருக்கு.
பொங்கல் உண்மையிலேயே ஒரு ஹோல் ஃபுட் திருவிழா. அதாவது உணவை அதோட முழுமையான இயற்கையான வடிவத்துல பயன்படுத்துறது. தீட்டப்படாத அரிசி, வெல்லம், இங்க எந்த செயற்கை பொருட்களுக்கும் ரொம்ப பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கும் இடமே இல்ல.
அடுத்து ஐந்தாவது பாடம். இது நிலைத்தன்மைக்கு, அதாவது சஸ்டெயினபிலிட்டிக்கு ஒரு அட்டகாசமான உதாரணம். யோசிச்சு பாருங்க, மாட்டு பொங்கல் எவ்ளோ அழகான ஒரு சுழற்சி பொருளாதாரத்தை காட்டுதுன்னு. விவசாயத்துல மிச்சமாகிற வைக்கோல் மாட்டுக்கு சாப்பாடு, மாடு குடுக்கற சாணம் நிலத்துக்கு இயற்கை உரம். இதுல எதுவுமே வேஸ்ட் கிடையாது. ஒரு முழுமையான வட்டம். சரி, இவ்ளோ கொள்கைகளையும் பார்த்தோம். இதெல்லாம் நம்ம பொங்கல் சாப்பாட்டு தட்டுல எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? வாங்க பார்க்கலாம். இந்த அட்டவணைய பாருங்களே, எவ்ளோ தெளிவா புரியுது. சர்க்கரை பொங்கல்ல இருக்கிற வெல்லம் உடலுக்கு இரும்பு சத்து கொடுக்குது. அதே சமயம் அது ரசாயனம் இல்லாததால பூமிக்கும் நல்லது. கூட்ல இருக்கிற காய்கறிகள் நமக்கு நார்ச்சத்து கொடுக்குது, விவசாயத்துல பல்லுயிர் பெருக்கத்தையும் அதிகரிக்குது. இப்படி ஒவ்வொரு உணவுலையும் நமக்கும் லாபம், பூமிக்கும் லாபம்.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த உணவு முறைங்கிறது நாம இப்ப புதுசா கத்துக்க வேண்டிய ஒன்னா, இல்ல இது நம்ம ரத்தத்திலேயே ஊர்ன ஒரு விஷயமா? நம்ம மூலம் இத ஹேபிட்டோம், அதாவது பழக்க வழக்கம் மண்டலம்னு சொல்லுது. இது என்னன்னா ஒரு சமூகத்தோட பழக்க வழக்கங்கள் எப்படி அவங்களோட சுற்றுச்சூழலோட பின்னி பணைஞ்சிருக்குங்கிறது தான். எப்படி ஒரு மீனுக்கு நீச்சல் இயல்போ அந்த மாதிரி இயற்கையோட இணைஞ்சு வாழ்றது நமக்கு ரொம்ப இயல்பான விஷயம்னு பொங்கல் நமக்கு ஞாபகப்படுத்துது.
பொங்கல் அன்னைக்கு புது பானையில சமைக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு அழகான அர்த்தம் இருக்கு. எப்படி புது அறுவடை ஒரு புது தொடக்கத்தை கொடுக்குதோ அதே மாதிரி நம்ம உடம்பையும் புதுப்பிச்சு இந்த வருஷத்துக்கு தேவையான புதிய ஆற்றலை கொடுக்கறதுக்கான ஒரு சின்னம்தான் அது.
ஆக பொங்கல் நமக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா ஞாபகப்படுத்துது. நம்ம ஆரோக்கியமும் இந்த பூமியோட ஆரோக்கியமும் ஒண்ணுதான், அதை பிரிக்கவே முடியாது. இந்த விழா கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சிடும், ஆனா அது சொல்லிக் கொடுத்த பாதங்கள் நம்ம கூடவே இருக்கணும். இப்போ கேள்வி இதுதான், இந்த ஞானத்தை, இந்த அறிவை பண்டிகைக்கு அப்புறமும் நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம அடுத்த வேளை சாப்பாட்டுல எப்படி கொண்டு வர போறோம்?